ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய குடும்பத்தின் சார்பாக. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sankar Sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள் மக்களே. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பயங்கரமாக போயிட்டு இருக்கு மக்களே. கன்னியாகுமரி மாவட்டம்னாலே அது வந்து கிறிஸ்மஸ் வந்து அந்த அளவுக்கு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு சர்ச்சஸ்லேயும், C.S.I சர்ச்சஸை எடுத்துக்கிட்டோன்னா லைட்ஸ் எல்லாம் அவ்வளவு பள பள பளன்னு போட்டிருப்பாங்க மக்களே. இப்போ பாருங்கள், இது வந்து Puthalam church, Puthalam C.S.I church lights பாருங்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. ஓகே, ஒவ்வொரு லைட்ஸ், அப்புறமா வந்து குடில், இல்லை சர்ச்சில் லைட்ஸு, இதெல்லாம் வந்து சூப்பராக போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக போட்டிருக்காங்க லைட்ஸ் எல்லாம். காம்பவுண்டெல்லாம் ஃபுல்லாக இதை பண்ணி கவர் பண்ணி எல்லா இடமுமே போட்டிருக்காங்க. நீங்களே பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் சீரியல் லைட்ஸை போட்டு ஸ்டார்ஸ் எல்லாம் போட்டு எவ்வளோ ஸ்டார்ஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளவு அழகாக இருக்குது. இந்த மாதிரி கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ஸ் கன்னியாகுமரியில் இருக்கிறத வந்து யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? யாரெல்லாம் கன்னியாகுமரியில் லைட்ஸ் பார்க்குறதுக்குன்னு வெளியெல்லாம் போவீங்க? இல்லை புத்தளம் சர்ச் லைட்டு பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து லைட்ஸ் பார்க்குறதுக்குன்னே ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நைட்டு ஃபுல்லாக வந்து லைட்ஸ் பார்க்குறதுக்குன்னே போவோம். இன்னொன்று வந்து பாலப்பள்ளம் குடில்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது ரொம்ப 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 நல்லா இருக்கும் மக்களே. இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு 1000 கண் வேணும். இந்த வருடம் முழுவதும் நம்மளை பத்திரமா பாதுகாத்த நம்முடைய தேவாதி தேவனுக்கு தான் முதல்ல நன்றி செலுத்தணும். இவ்வளோ தூரம் நம்மளை வந்து இந்த ஜேர்னியில் பத்திரமா பாதுகாத்தாரு. அவருக்கு ஃபஸ்ட்டு நம்ம நன்றி செலுத்துவோம். ஒவ்வொரு சர்ச்சஸில் உள்ள லைட்ஸும் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் கிறிஸ்மஸ் நல்ல முறையில் கொண்டாடுங்க. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க எப்போதும். இயேசு கிறிஸ்து நம்முடைய இதயத்திலும் வந்து பிறக்கணும். எப்போதுமே அவருக்கு நம்முடைய இதயத்தில் ஒரு இடத்த கொடுத்து நம்ம அடுத்தவங்களுக்கு முன்மாதிரியாக நல்ல முறையில் சந்தோஷமாக வாழுவோம். அவரை சொந்த இரட்சகராக நாம் முழு மனதோடு ஏற்றுக்கொள்வோம். இந்த கிறிஸ்மஸ் அனைவருக்கும் சந்தோஷமாக இருக்கட்டும். Thanks for watching.